Hi hello brothers and sisters, so welcome back to A.J.S Bird Farm. So ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன் நான் நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. மேபி இனிமேட்டு தொடர்ந்து வீடியோ வரதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிக்கோங்க. எல்லா கண்டென்ட்டுமே ரெடியாக இருக்குது நண்பர்களே. ஸோ அதனால் சப்ஸ்கிரைபர் பட்டனை ஆன் பண்ணி வச்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் இப்போது மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காக்டைல் ப்ரீடிங் பேர் எப்படி சூஸ் பண்ணுறது, பர்ஃபெக்டாக எப்படி சூஸ் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காக்டெயிலை இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 9 மாதம் தான் அதோட ஸ்டார்டிங்கு. ஓகேங்களா? அப்போ தான் நீங்கள் மேலும் ஃபீமேலும் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் வந்து இடையிலே பேர் போட்டால் கூட பேராக ஆகாது. பேர் ஆகணுன்னா நீங்கள் வந்து 6லேருந்து 7 இல்லைன்னா 6லேருந்து 12 இந்த மாதத்து நீங்கள் வெயிட் பண்ணி தான் பேர் போட முடியும். இடையில பேர் போட்டிங்கன்னா செட் ஆகாது. ஓகேங்களா? செட் ஆனாலுமே முட்டை வைக்காது, ரெண்டுமே கொத்திக்கிட்டு செத்து கூட போகிறதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி நீங்கள் வந்து ப்ரீடிங் பேரை பர்ஃபெக்டாக சூஸ் பண்ணி நீங்கள் போடுறது என்னை பொறுத்தளவு பெட்டர். ஓகேங்களா? நீங்கள் அவசர அவசரம்னு போட்டிங்கன்னா முட்டை இப்போ வைக்கும் அப்போ வைக்கும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக போட்டிங்கன்னாவே ஒன்று ரெண்டு மேலாகவே போயிடும், இல்லைனா ரெண்டுமே ஃபீமேலாகவே போயிடும். அதனால் வெயிட் பண்ணி போடுறது என்னை பொறுத்தளவு நல்லது. இப்போது 6லேருந்து 8 மாதம், அப்படி இல்லைன்னா 6லேருந்து 12 மாதம் நீங்கள் வந்து ப்ரீடிங் பேரை கண்டிப்பாக சூஸ் பண்ணி போட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கப்புறமேட்டு எந்த பேர் சூஸ் பண்ணுறது, மேல் ஃபீமேல் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, அதெல்லாம் கண்டினியூஸாக பார்த்துட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அதோட சார்ட்டு எப்படி மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபை பண்ணுறது, எப்படி வந்து ஃபீமேல் ஒரு வாய்ஸ் கொடுக்கும், மேல் ஒரு வாய்ஸ் கொடுக்குன்னு சொல்லிட்டு அதாவது போட்டிருக்கு. நீங்கள் வந்து ஃபுல்லாக வீடியோ வந்து பாஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பான் 6லேருந்து 9 மாதம் போட்டிருப்பான். நீங்கள் வந்து 6லேருந்து 12 மாதம் கூட நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நான் இதில் போட்டிருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? பாஸ் பண்ணி கூட நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேர் சூஸ் பண்ணியாச்சு இல்லையா? இதுக்கு வந்து எந்த ரேஷியோவில் கேஜி செட் பண்ணணும் அதை நம்ம பார்த்துடலாம். கேஜியோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 32க்கு 21. இந்த கேஜி வந்து ஒரு பேருக்கு போதுமான அளவு தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை பற்றி செப்பரேட் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ மேக் பண்ணி கண்டிப்பாக நான் ரெடி பண்ணி போடுறேன். இப்போது வந்து கேஜி செட் பண்ணியாச்சு, நம்ம வந்து கரெக்டான பேர் செட் பண்ணியாச்சு, எத்தனை மாதத்துக்கு எப்போ வந்து ப்ரீடிங்கும் விடணும் டேட்டும் சொல்லியாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து கேஜ், அதாவது கேஜுக்குள்ளே ப்ரீடிங் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ப்ரீடிங் பாக்ஸை நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறது? ஏன்னா அது ப்ரீடிங் பாக்ஸ் வச்சா தான் நம்ம வந்து முட்டை வைக்கும் இல்லையா. ஸோ இப்போ வந்து ஒரு காக்டெயில் சராசரியாக வந்து 7 முட்டை வைக்கிதுன்னா 7 சிக்குமே ஹேட்ச் ஆனிச்சுன்னா சர்வே ஆகிறதுக்கு ஸ்பேஸ் வந்து போதுமான ஸ்பேஸ் வந்து அதுக்கு தேவைப்படும். அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து கேஜி உள்ளே வைக்கும் போதே பார்த்து அது மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக அளந்துட்டு நம்ம வந்து ப்ரீடிங் பாக்ஸை செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1 or 2 வீக்ஸில் வந்து எக்கு வைக்கிறதுக்கு 100% சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து இடம் வந்து அது கம்ஃபர்டபுளாக இருந்ததுனாவே அது போய் எக்கு வச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா? இப்போ வந்து ப்ரீடிங் பாக்ஸோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா போதுமான அளவு தான். இந்த சைஸை வந்து நீங்கள் வந்து கேஜியில் மாட்டினாவே போதும். மேக்ஸிமம் 7 சிக்கு வந்து பொரிச்சதுன்னா கண்டிப்பாக வந்து 7மே சர்வே ஆகிறதுக்கு இந்த பர்டிகுலர் ப்ரீடிங் பாக்ஸு சைஸ் வந்து போதுமானது. வேணும்னா நீங்கள் வந்து கீழே உள்ள 10 இன்ச்சஸை வந்து 12 இன்ச்சஸ் கூட நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அது வந்து கார்பெண்டர்கிட்ட நீங்கள் சொல்லி நீங்களாக மேக் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் ஓன் மேக் பண்ணுறதுனாலும் சரி, அது தனியாக வீடியோ வேணுன்னா கண்டிப்பாக கேளுங்க. நான் அதை வந்து எப்படி நம்ம ஓனாக வந்து ப்ரீடிங் பாக்ஸ் எப்படி மேக் பண்ணுறது அதை பற்றி நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கண்டிப்பாகவே கொடுக்குறேன் மக்களே. ஓகேங்களா? இப்போ வந்து ப்ரீடிங் பாக்ஸ் செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமேட்டு நம்ம பேர்டை வந்து உள்ளே விட்டதுக்கப்புறம், ப்ரோ என்னோடய 1 or 2 weeks ஆயிடுச்சு, இன்னும் வந்து என்னோடய பேர்டு வந்து எக்கு வைக்கலை. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? இது வந்து எல்லாருக்கும் காமனான ஒரு வந்து தாட்டு தான். ஓகேங்களா? இந்த டவுட்டை வந்து நம்ம ஈஸியாக வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்கு ஒரே ஒரு மெடிசனை வந்து நம்ம வாட்டரில் மிக்ஸ் பண்ணால் போதும். 1 or 2 days மட்டும். அதாவது ஃபஸ்ட் நாள் ஒரு நாள் ஊற்றுறீங்க, செகண்ட் நாள் கேப் போட்டுறீங்க, தேர்ட் நாள் அதே மெடிசன் கண்டினியூ பண்ணுறீங்க. இப்படி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பேர்டுக்கு நல்லா நியூட்ரிஷன் கண்டென்ட்ஸ்லாம் வந்து ப்ரீடிங் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த மெடிசன் யூஸ் பண்ணாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக ப்ரீடிங் ஆகிடும். இதுதான் அந்த மெடிசனு. 100 மில்லிக்கு ஒரு சொட்டு, அப்படின்னா 1 லிட்டருக்கு எத்தனை சொட்டுன்னு நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. மேபி 10 சொட்டு ட்ராப்பு, 10 ட்ராப்பு நீங்கள் ஊற்றுற மாதிரி இருக்கும். அதுலேயும் வந்து இது வச்சுருப்பான், அதாவது மெஷர்மெண்ட்டுக்கு உண்டான சிரஞ்சி மாதிரி ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் புஷ் பண்ணி வாட்டரில் மிக்ஸ் பண்ணாவே போதும். உங்கள் கைக்கு எந்த ஒரு வேலையும் இருக்காது. நீங்கள் மூடியில் அளந்து ஊற்றுற வேலையே இல்லை. அதுலேயே வந்து இன்ச்சஸ் கொடுத்துருப்பான், எத்தனை வேணும்ன்ட்டு 10ன்னு கொடுத்து நீங்கள் வந்து 10 ட்ராப்ஸ் மட்டும் போட்டாவே போதும். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் நம்ம ஃபுட்டு வந்து நார்மலாகவே எல்லாமே நேச்சுரல் ஃபுட்ஸு தான். அந்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி மேக் பண்ணி போட்டிருக்கேன் லவ் பேர்ட்ஸுக்கு. ஸோ அதே ஃபுட்டு, சேம் ஃபுட்டு வந்து நீங்கள் வந்து காக்டெயிலுக்குமே யூஸ் பண்ணலாம். இப்போ ப்ரீடிங்க்காக ஸ்பெஷலாக ஒரே ஒரு, அதாவது கால்சியம் சத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா தான் முட்டை ஸ்ட்ராங்காகவே வைக்கும். முட்டை ஸ்ட்ராங்காக வைக்கிறதுனா வைக்கணுன்னாவே அந்த கால்சியம் சத்து கேஜுக்குள்ளே இருக்கணும். அந்த கால்சியம் சத்து என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்டில் போன். இது வந்து ஒரு கேஜே வந்து கிட்டத்தட்ட 500 சம்திங் வரும். அதெல்லாம் அவ்வளோ காசு கொடுத்து என்னால் வாங்க முடியாது ப்ரோ, அதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட் வழி ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு சிம்பிளான வே வந்து நீங்கள் நார்மலாக பீச் இருக்கு இல்லையா, நம்ம ஊர் பக்கத்தில் ஏதாவது பீச் இருந்ததுன்னா நீங்கள் பீச் ஓரமாக அப்படியே நடந்து போயிட்டு இருந்தாவே, அதாவது அந்த சேண்டில் நடந்து மண்ணில் நடந்து போயிட்டு இருந்தாவே கரை ஓரமாக நிறைய நிறைய போன், பெரிய பெரிய போன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரை ஒதுங்கி இருக்கும். இந்த போனை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கேஜில் போட்டாவே போதும். அதாவது கால்சியம் கனவா ஓடு தான் அது. அந்த கேட்டில் போன் கனவா ஓடு வந்து கரை ஓரமாக ஒதுங்கி இருக்கும். அந்த ஒதுங்கி இருக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா 6 o'clock நீங்கள் போனீங்கன்னா அரௌண்ட் ஒரு 8 to 10 o'clock return வந்தீங்கன்னாவே போதும். அந்தளவுக்கு நீங்கள் வந்து போனீங்கன்னாவே 1 kg or 2 kg நீங்கள் வந்து அவ்வளோ அள்ளிட்டு வரலாம். இந்த விஷயம் வந்து ப்ரீடர் அதாவது பெட்ஸ் வச்சுருக்கவங்க, காக்டெயில் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது காக்டெயில், லவ் பேர்டு, ஆஃப்ரிக்கன் இந்த மாதிரி வச்சுருக்கவங்க தான் காசை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் தெரியலன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. தெரியாதவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் ஒரு தம் சிம்பிள் மட்டும் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணி விட்ருங்க நிறைய பேருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த அளவுக்கு நம்ம சேனல் வந்து வளர்ந்துருக்குன்னா எல்லாமே உங்களோட தயவுனால தான். இன்னும் நம்ம சேனல் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாதவங்களுக்கு முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS. So thank you guys, thanks for watching. Video உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Bye guys.